எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அடுக்கு நீல நிற சங்குப்பூ. இது எங்கள் வீட்டில் இருக்குது. இது வந்து மூலிகை பயன் கொண்டது, சரிங்களா? அழகுக்கு மட்டும் இல்லை, சாமிக்கு வைக்கலாம். கொடியில் வந்து இந்த மலர்கள் தொங்கிட்டு இருக்கும்போது ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். இதை வந்து டீ போட்டும் குடிக்கலாம். ப்ளூ டீன்னு சொல்லுவாங்க. இதை வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா டீ வந்து ப்ளூ கலர் ஆகிடும். அதை அப்படியேவும் குடிக்கலாம். கூட வந்து கொஞ்சம் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டிங்கன்னா ரெட் கலர் ஆகிடும், அழகான ரெட் கலர் ஆகிடும். குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லதுங்க. இது எங்கள் வீட்டில் இருக்குது. நான் வந்து இந்த வாட்டி சீட்ஸ் கலெக்ஷன் பண்ணி வைக்கல. எல்லா சீட்ஸுமே வெடித்து கொட்டி போயிடுச்சு. கொட்டி போய் எல்லா செடியாக முளைச்சி கிடக்கு. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எடுத்து வேலியில் வைக்கலான் இருக்கேன். அதாவது காம்பவுண்ட் ஓரத்துலலாம் வச்சு விட்டு ஒரு கயிறு கட்டி விட்டால் சூப்பராக இருக்கும் இல்லையா? பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.